அமெரிக்கா ஈரானுக்கு நடக்க போற போர்ல பாதிக்கப்பட போறது இந்தியா தான். இந்தியா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்க போறது. அமெரிக்கா ஈரானை தாக்கி அழிக்க ரெடி ஆகிருச்சு. அதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது ஆபிரகாம் லிங்கன். செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் என்னை அடுத்தடுத்து வீடியோ போட தூண்டு வைக்கும். நீங்க ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க, எனக்கு ஆதரவு பண்ணுங்க. சுருக்கமா சொல்றேன், இந்த அமெரிக்கா ஈரானுடைய சண்டை இன்னைக்கு நேரத்து நடக்கல, ஆரம்பத்துல இருந்து நடக்குது. என்ன ஒரு காரணம்னா, அமெரிக்கா வந்து வல்லரசு நாடு. ஈரான்ற ஒரு நாட்டுக்கிட்ட வந்து சில கண்டிஷன் போடுது. அதாவது ஈரான் வந்து நீ வந்து அணுசக்தி ஆயுதம் நீ தயாரிச்சுட்டு இருக்க, அதை நீ தடுக்கணும், இல்லாட்டி உன் மேல பொருளாதார தடை விதிப்பேன்னு சொல்லுது. வந்து ஈரான் மறுக்குது, நாங்க எதுவுமே பண்ணல, நாங்க பண்ண பண்ணலன்னு. ஆரம்ப காலத்துல ஈரான் பண்ண சின்ன சின்ன விஷயங்கள்னால அமெரிக்கா வந்து ஈரான் மேல பொருளாதார தடையை கொண்டு வருது. இந்த பொருளாதார தடைனால ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதாவது ஒரு நாடு வந்து வேற நாட்டுல இருந்து ஒரு பொருள் வாங்குறதா இருந்தா கூட ஈரானுக்கு அது தடை செய்யப்பட்ட நாடுனால மற்ற நாடுகள் வந்து ஈரானுக்கு கொடுக்க மாட்டேது, சைனாவை தவிர. இன்ன வரைக்கும் இந்தியா, ரஷ்யா எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு ஆப்போசிட்டா இருந்தாலும் சீனாக்காரன் மட்டும்தான் ஆஹ் ஈரானுக்கு வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகள் வந்து அமெரிக்கா பொருளாதார தடை சட்டம் போட்டதுனால தலையிடுறது இல்லை. இந்த ஆண்டு இஸ்ரேல ஈரான் போர் தொடுத்துச்சு, கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள். அதுல வந்து இஸ்ரேல் வந்து அயன் டோம்ன்ற ஒரு பாதுகாப்பு, அதாவது வெளிநாட்டுல இருந்து இருந்து வர குண்டுகளை வந்து தடுக்கக்கூடிய ஒரு பெட்டகத்தை வச்சிருந்துச்சு. அதை உடைச்சுக்கிட்டு இஸ்ரேலை தாக்குச்சு ஈரான். இதை பார்த்துட்டு இருந்த அமெரிக்கா வந்து கண்டிச்சிச்சு. ஆனா ஈரான் கேட்கல. அடுத்து ஈரான் மேல அமெரிக்கா வந்து போர் தொடுத்துச்சு. அதை இருந்தே அவங்களுக்கு வந்து ரெண்டு பேத்துக்குமே ஒரு கலசலப்பு வந்துருச்சு. ஈரான் போர் தொடுத்ததுக்கு வந்து அதுக்கு அமெரிக்கா சொன்ன காரணம்னா, நீ அணுசக்தி ஆலயத்தை வந்து நீ உருவாக்கிட்டு இருக்க, நீ அதை நிறுத்தலைன்னா உன் மேல இன்னும் போர் தொடுப்பேன்னு சொல்லிச்சு. அதுக்கு வந்து ஈரான் வந்து மறுத்துச்சு. ஆனா மறுவாட்ட அமெரிக்கா இரவோட இரவு அணுசக்தி நிலையம் இருக்கிற இடத்த குறி வச்சு ஈரானை தாக்குச்சு. ஆனா ஈரான் வந்து என்ன சொல்லுச்சுன்னா, அது எங்களோட அணுசக்தி நிலையமே கிடையாது, நீ தாக்கிட்ட உனக்கு நான் மறு தாக்குதல் படிப்பேன்னா அமெரிக்கா மேல ஒரு இடத்துல வந்து தாக்குதல் கொடுத்துச்சு ஈரான். அப்படியே முடிஞ்சிருந்துச்சு. இப்ப மறுபடியும் இதே குற்றத்தை கொண்டு வரும்போது பொருளாதார தடை சட்டத்தினால ஈரான்ல வந்து விலைவாசி உயர்வு அதிகமாயிருச்சு. அதாவது ஒரு நான்கு மடங்கு ஐந்து மடங்குன்ற விலைவாசி உயர்வு அதிகமாகி மக்கள்கள் போராட்டத்துல இறங்கிட்டாங்க. இதுக்கு ஆதரவா, அதாவது அரசுக்கே எதிராக வந்து மக்கள்கள் கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள்கள் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. இதை பயன்படுத்தி கொண்ட அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்கு நீங்க அகேன்ஸ்டா நிற்கும் போது உங்களுக்கு நாங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம், நீங்க அரசுக்கு எதிராகவே நீங்க நில்லுங்கன்னு பல விஷயங்கள், அதாவது பழைய அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்க பூர்த்தி பண்ணுவோம்னு அமெரிக்கா சொல்லிச்சு. அது மட்டும் சொல்லாம அமெரிக்காவுடைய என்ன என்னன்னா, ஈரானுடைய ஆட்சி மாறணும், இப்ப ஆட்சியில இருக்கிற சுப்ரீம் லீடரான அயத்துல்லா கோமானியை ஆட்சி மாற்றம் பண்ணணும் அப்படின்னு அமெரிக்கா முழு முடிவா இருந்துச்சு. ஒரு பக்கம் பீக்ல போகும்போது அமெ ஈரான் வந்து மூவாயிரம் பேர்த்த கொலை பண்ணியிருக்கதா ஈரான் சொல்லுது. ஆனா மேற்கத்திய ஊடகங்களா இருக்கட்டும் மற்ற ஊடகங்களா இருக்கட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேரை ஈரான் கொன்றிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மறுவாட்ட பீக்ல போன அந்த போராட்டம் மறுவாட்ட லோவாச்சு. மறுவாட்டை இப்ப அமெரிக்கா இதை பயன்படுத்தி தன்னுடைய ஆபிரகாம் லிங்கன்ற ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பல், இந்த போர்க்கப்பல் தான் இப்ப விஷயமே. ஏன்னா அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குமா தாக்காதான்ற ஒரு கேள்வி இருக்கும்போது அமெரிக்கா ஈரானை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றத முன் வச்சிருக்கிறது என்னன்னா ஆபிரகாம் லிங்கன் போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பல் என்னன்னா சாதாரணமா இந்த உலகத்துல, அதாவது எந்த நாட்டிலுமே இல்லாத ஒரு போர்க்கப்பல். இந்த போர்க்கப்பலுடைய வெயிட் மட்டும் ஒரு லட்சம் டன்ன்றாங்க. இந்த போர்க்கப்பல் என்ன ஒரு ஸ்பெஷலா, இதோட விமான தளங்கள் அறுபது போர் விமானங்கள் நிற்குமா, இருபது ஹெலிகாப்டர் இருக்குங்களாம்.
அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அணு ஆயுதங்கள், மிகப்பெரிய வெடிகுண்டுகள், மிக ராக்கெட்டுகள் எல்லாம் இந்த போர்க்கப்பல்ல இருக்கான். இந்த போர்க்கப்பல்ல மட்டும் ஐயாயிரத்தி இருநூறு வீரர்கள் இதுல போர்க்கப்பல்ல இருக்கிறதா சொல்றாங்க. இந்த போர்க்கப்பலுக்கு பாதுகாப்பா ஒரு நாலு போர்க்கப்பல் இருக்கு. அதாவது இந்த போர்க்கப்பலை எது இந்த மத்த போர்க்கப்பல் தாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நாலு போர்க்கப்பல் இதுக்கு பக்கபலமா நிக்குங்களாம். இந்த போர்க்கப்பல் இப்ப எங்க இருக்குன்னா வளைகுடா மாநிலத்தை சுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது ஈரானை தாக்குறதுக்காண்டி வளைகுடா கடற்கரை ஓரமா இருக்கு. ஆனா இது எக்ஸாக்டா எந்த இடத்துல இருக்குன்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதோட தொழில்நுட்பத்தை அமெரிக்கா ஆஃப் பண்ணி வச்சிருக்கு. அதனால எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. ஆனா அமெரிக்கா இதை தாக்குறதுக்கு அங்க உள்ள வளைகுடா நாடோ அரபு நாடுகளோ எதுக்குமே முழு சம்மதம் தெரிவிக்கல. அமெரிக்கா வந்து எங்களுடைய வான்வெளி தளங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு அரபு நாடா, வளைகுடா நாடுகள், துருக்கி நாடுகள்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ரெண்டாவது, உள்ள வந்து போராட்டம் நடக்குது, அதுக்கு எந்த நாடுமே எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குச்சுன்னா அது கண்டிப்பா நாங்க எதிர்க்கிறோம், எங்களுடைய வான்வெளி தளங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா இஸ்ரேலு அமெரிக்காவுக்கு ஆதரவாக தன்னுடைய பாதுகாப்பு படையை ரெடி பண்ணி வச்சிருக்கு. அதாவது இந்த அயன் ஸ்டோம்ன்ற ஒரு பாதுகாப்பு சமீபத்துல வந்து ஈரான் தாக்குதல உடஞ்சி ரொம்ப நாசமாச்சு. இப்ப நாங்க எல்லாமே சரி பண்ணி வச்சிருக்கோம். போன வட்டம் போர்ல நாங்க எது எதை மைனஸ் நினைச்சோமோ இந்த வட்டம் எந்த போர் நடந்தாலுமே அதை எங்களால தாக்கக்கூடிய அதை வந்து பலமா நாங்க இருக்கோம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு பாதுகாப்பு, அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இஸ்ரேல் அதோடைய பகுதியை பலப்படுத்தி வச்சிருக்கு. இப்போ ஈரான் சொல்றது என்னன்னா, என்ன தொட்டா நான் உன்னை தொடுவேன், என்னை தொடர் முடிவு பண்ணிட்டா நான் உன்னை தொடுவேன், அழிப்பேன்னு ஈரானும் பக்க பலமா அதுக்கு ரெடியா இருக்கு. சரி, இந்த ரெண்டு பேருக்கு நடக்கிற யுத்தத்துல இந்தியா எப்படா பாதிக்கப்படும்னா, ஈரான்ட்ட தான் ஒட்டுமொத்த எண்ணெய் கச்சாவும் கச்சா எண்ணெய்கள், அதாவது பெட்ரோலா இருக்கட்டும், கேஸா இருக்கட்டும், டீசலா இருக்கட்டும், இதோடைய உற்பத்தி ஈரான்ட்ட தான் இருக்கு. ஈரானுடைய ஈரானை வந்து அமெரிக்கா தாக்குச்சுனால் இதோடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். குறிப்பா வந்து ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், இந்தோனேசியாவா இருக்கட்டும், இந்த மாதிரி நாடுகள் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இந்தியா வந்து என்ன சொல்லுதுன்னா, எங்க போதுமானது அளவு நாங்க வந்து எங்களது தக்க வச்சிருக்கோம், அதனால எங்களால ஓரளவு நாங்க வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும்னு இந்தியா தரப்புல இருந்து சொல்றாங்க. இருந்தாலும் எது எப்படி நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஈரான் மேல அமெரிக்கா போர் தொடுத்துச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பு இரு இல்லைனாலும் இந்தியாவுக்கு ஓரளவு பாதிப்பு வரும். ஆனா அந்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா வந்து ஈரானை தொடாது, அமெரிக்கா வந்து பூச்சாண்டி காட்டிக்கிருக்கு. ஏன்னா எல்லா நாடுமே அகேன்ஸ்டா அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அமெரிக்கான்ற ஒரு வல்லரசு நாடு இருக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல மற்ற நாடுகள் இருக்கிறதுனால அமெரிக்கா வந்து ஈரானை வந்து பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து ஈரானை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஈரானுடைய இயற்கை பகுதியில் எப்படின்னா மலைகள்னால மூடப்பட்டதான். அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்தினா வான்வெளி தாக்குதல் மட்டும் தான் நடத்த முடியுமா? தரைவழி தாக்குதலோ பீரங்கி மூலமாவோ தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் குறைவா. ஏன்னா மலைகளால மூடப்பட்டிருக்கு ஈரான் வந்து மலைப்பகுதிகள் இயற்கை தான் ஈரானுக்கு சாதகமா இருக்கு. அதனால தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்றது. ஆனா அமெரிக்கா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லி பேசுவோம்னு ஒரு கட்டத்தை சொல்லியிருக்காரு. மற்ற நாடுகள் என்ன சொல்லுது, துருக்கி மற்ற கூட வளைகுடா நாடுகள்னா பேசுங்க, இதை பேசி தீர்க்கக்கூடிய விஷயம், இது வந்து போர் தான் முடிவு இல்லைன்னு சொல்லுது. அமெரிக்கா என்ன சொல்லுது, ஒரு கட்டத்துல இறங்கி வந்து அப்ப பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லு. அமெரிக்கா பேச வந்தா நீ அணுசக்தி நிலையை உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும். ஆக்சுவலா ஒபாமா காலத்திலேயே அணுசக்தி ஆலயத்தை வந்து ஆஹ் உற்பத்தி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அப்பவும் ஈரான் மறுத்துச்சு. ஈரான் அப்ப வந்து அப்ப ஐநா நாட்டுல ஐநாவுல வந்து நீங்க வந்து எங்க நாடு வந்து சோதிச்சு பாருங்க சொல்லி ஐநா வந்து அந்த நேரத்துல வந்து நாட்டுல அப்படி ஒண்ணு இல்லைன்னு வந்து சொல்லிச்சு. அதையும் அப்ப அமெரிக்கா வந்து மறுத்துச்சு. ஈரான் வந்து அணு ஆயுதங்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய உலகத்துக்கு ஆபத்துன்னு அமெரிக்கா வந்து குற்றச்சாட்டிக்கிட்டே வந்துச்சு. இப்ப எனிவே எது எதுவா இருந்தாலும் அமெரிக்கான்ற ஒரு நாடு ஈரான் அடிச்சாலும், ஈரான்ற ஒரு நாடு அமெரிக்காவை அடிச்சாலும் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னா நம்ம ஒருபோதும் சொல்ல முடியாது. கண்டிப்பா பாதிப்பு இருக்கு. அதனால போர் தளங்கள் இப்படி இருக்கும்போது எந்த நாடு நல்லது எந்த நாடு கெட்டது இல்ல, அதுல உள்ள மக்களே தான் பாதிக்கப்படுவாங்க. இருந்தாலும் இந்த போர் வந்து முடியணும், இந்த போர் வந்து நடக்கக்கூடாதுன்னு என்னுடைய விருப்பமா இருக்கட்டும், உங்களுடைய விருப்பமா இருக்கட்டும், எல்லாரும் இறைவனை வேண்டிக்கிறோம்.